Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சம்மருக்கு beauty tips தான். எல்லாருக்கும் தன்னுடைய ஃபேஸு எப்போவுமே அழகாக இருக்கணும்னு ஆசை இருக்கும். கோடையில் நம்மளுக்கு ஹாலிடேஸும் வந்துடும். எங்கேயாவது வெளியில் போய் சுற்றி பார்க்கணுன்னு நினைப்போம். வெயிலோட தாக்கம் நமக்கு அப்பவும் தெரியாது. ரொம்ப ஜாலியாக வெளியில் சுற்றிட்டு வந்துடுவோம். வர்றப்போ வீட்டுக்கு வந்த பிறகு தான் தெரியும் நம்ம ஃபேஸில் நிறைய மாற்றங்கள். அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நம்ம ஃபேஸை எந்த அளவுக்கு அழகுபடுத்திக்கலாம்னு சொல்லி தான் டிப்ஸு ஷேர் பண்ண போகிறேன். நம்ம இந்த சம்மர் டைமில் ஒரு நாளைக்கு மூணு வாட்டியாவது நல்லா ஃபேஸை சோப் போட்டு கழுவிக்கணும். ரொம்ப வேர்க்கும், சொட்டிங் ஆகும், அந்த வேர்வை எல்லாமே ஃபேஸில் இருந்துகிட்டே இருக்கும். அதனால் பருக்கள்லாம் வர ஆரம்பிக்கும். காலையில், மதியம், ஈவினிங் சொல்லி நம்ம எந்த சோப்பை யூஸ் பண்ணுறோமோ, ஃபேஸ் வாஷாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா குளிர்ந்த தண்ணி எடுத்து ஃபேஸ் வாஷை நம்ம பண்ணிகிட்டே இருக்கும்போது நம்ம ஃபேஸில் உள்ள அழுக்கு எல்லாமே வெளியில் போயிடும். முகம் எப்போவுமே நல்லா பளிச்சுன்னு இருக்கும். வெளியில் போகும்போது சம்மர் டைமில் நம்ம எப்போவுமே மேக்கப் பவுடரை கம்மி பண்ணிக்கணும். ஈவினிங் டைம் போனால் கூட கொஞ்சம் நம்ம மேக்கப் பவுடர் போட்டுக்கலாம். பகல் டைமில் வெளியில் போகும்போது அதிகமாக மேக்கப் பவுடர் போடும் போது நம்மளுக்கு அந்த வெயிலில் வேர்வெல்லாம் பட்டு ஃபேஸில் அது அங்கங்கே ஒட்டிட்டு ஏதாவது அலர்ஜி மாதிரி வர வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதனால் மேக்கப் பவுடர் போட்டாலும் லைட்டாக கொஞ்சமாக போட்டுக்கிட்டுனா போதும். சம்மர் டைமில் மேக்கப் பவுடரை அவாய்ட் பண்ணுறதே ரொம்ப ரொம்ப நல்லது. சம்மர் டைமில் டெய்லி கட்டாயம் வெளியில் போய் வேலை பார்த்துட்டு வர்றவங்களா இருக்கிறவங்க நம்ம குளிக்கிறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னக்கூட்டி கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிரும் எடுத்து நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபேஸ் ஃபுல்லாக தடவி ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே காய விட்டுறலாம். காய விட்டுட்டு நம்ம நல்லா தேய்ச்சி கழுவும் போது நம்ம ஃபேஸில் உள்ள அந்த சன் டேன் எல்லாமே மறைஞ்சு போயிடும். பருக்களும் இதெல்லாம் போடும் போது வராது. இதை நம்ம டெய்லி காலையில் செஞ்சுட்டு நம்ம வெளியில் போகலாம். வெளியில் போயிட்டு ஈவினிங் நம்ம வீட்டுக்கு வந்ததுமே கொஞ்சமாக வெள்ளரி சாறு, லெமன் ஜூஸு, மஞ்சள் தூள், அது கஸ்தூரி மஞ்சளாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை நீங்கள் ஃபேஸ்க்கு போடுற மஞ்சள்னாலும் பரவாயில்ல, கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை அப்படி ஒரு பசை போல் ஆக்கி முகத்தில் தடவி கொஞ்சம் ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம விட்டுறணும். அதுக்கு பிறகு நல்லா தேய்ச்சி கழுவிட்டினாலும் ஃபேஸ் நல்லா பளிச்சுன்னு புது பொலிவாக தெரியும்.
நம்ம ஃபேஸில் வெள்ளரியையும் நம்ம கட் பண்ணி கண்ணுக்கெல்லாம் வைக்கும் போது ஹீட் எல்லாமே ரொம்ப குறைஞ்சி போயிடும். இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம வெயிலில் போயிட்டு வரும்போது வெயில் படுற இடங்கள் எல்லாமே லைட்டாக எப்படினாலும் கருத்துரும். வெயில் படாத இடங்கள் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் தெரியாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த தயிர் ஃபேஸ் பேக்கு, லெமன் வெள்ளரி, மஞ்சள் தூள் எல்லாம் கலந்து நம்ம டெய்லி செஞ்சுட்டு வரும்போது எந்தவித டிஃப்ரெண்ட்டுமே தெரியாது. நீங்கள் ட்ரெஸ் போட்டுட்டு போகும்போது கூட கையில் கூட அந்த சுடிதார் அளவோ ப்ளவுஸ் அளவோ வெயில் படாமல் இருக்கிறதும் வெயில் பட்ட இடங்கள்லையும் நிறையவே மாற்றங்கள் தெரியும். இந்த சம்மர் டைமில் வெயிலில் அதிகமாக நம்ம போகாமல் இருக்கிறதே ரொம்ப நல்லது. கண்ணுக்கு நல்லா குளிர்ச்சியாக இருக்கிறதுக்காண்டி குளிர் கண்ணாடி அணிஞ்சிட்டு வெளியில் போகிறது ரொம்பவே நல்லது. டைரெக்டாக சூரிய ஒளி நம்ம கண்ணில் படும்போது கண்ணுலையும் கூசும் இல்லை ரெட்டாக மாறுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஹேரும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். முட்டையோட வெள்ளை கருவை எடுத்து நல்லா ஹேரில் நம்ம கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கு பிறகு குளிக்கும் போது முடி நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்கு பிறகு நம்ம எண்ணெய் தேய்ச்சி நல்லா தலை சீவிக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு beauty tips ஷேர் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.